சுச்சி லீக்ஸ் விவகாரத்தால tamil சினிமாவே அதிர்ச்சி அலையில மிதந்துட்டு இருக்கு. அடுத்து யார் போட்டோ வெளியாகுமோன்னு ரசிகர்கள் எதிர்பார்த்து வந்த நிலையில சுசித்ராவோட twitter கணக்கு நேத்து மூடப்பட்டுச்சு. ஆனா சுசித்ராவோட பேர்ல இன்னும் பல அக்கௌண்ட்கள்லாம் twitter ல வலம் வந்துட்டு இருக்கு. இது எல்லாத்துக்குமே பின்னணி காரணம் சினிமால ரொம்பவே பிரபலமான மூணு எழுத்து நடிகரா இருக்கும்னு பேசப்பட்டுச்சு. பல நடிகர்கள் சுசித்ராவோட வலையில சிக்கினாலும் தனுஷோட இமேஜ் தான் அதிகமா டேமேஜ் ஆச்சு. இதனால சிம்பு சொல்லிதான் சுசித்ரா இப்படி செய்யறாங்களான்னு இணையதளத்துல பேச ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம சுசித்ரா சிம்பு ரொம்ப நல்லவரு, எனக்கு உண்மையான சகோதரன் சொல்லிருக்கதால அவர் தான் சுசித்ராவை தூண்டி இருப்பாங்கன்னு ரசிகர்கள் கிட்டக்க சந்தேகம் எழுந்துச்சு. ஆனா சிம்பு விஷயத்துல கதையே வேற. சுசித்ரா சிம்புவை பத்தி ஒரு வார்த்தை பேசியிருந்தாலும் இந்த நேரம் சிம்பு பிரஸ் மீட் வச்சு தைரியமா பதில் சொல்லியிருப்பாரு. தான் மீது இருக்கிற களங்கத்தையும் உடனே தொடச்சிருப்பாரு. அதுதான் சிம்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.